எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் அன்னைக்கு ஆட்டுக்கல்லில் போட்டு மசாலாலாம் அரைச்சி காளான் குழம்பு வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வெது வெதுப்பான தண்ணியில் நானூறு கிராம் காளானை கொட்டி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. தண்ணியில் கொட்டினோமா அலசி வச்சோமான்னு இல்லாமல் சில காளானில் கருப்பாக இருக்குங்க. அதெல்லாம் நல்லா கையால் சுரண்டி விட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கணுங்க. சுத்தம் பண்ணின காளானை நான் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. குழம்பு வைக்க முதல்ல மசாலா ரெடி பண்ணணுங்க. முதல்ல அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்து ஒரு கரண்டி சோம்பு, ஒரு கரண்டி சீரகம், ஒரு கரண்டி மிளகு, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கரண்டி கசகசா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிதமான தீயில ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கணுங்க. இந்த குழம்புக்கு முக்கியமான பொருள் சின்ன வெங்காயம் தாங்க. நூறு கிராமு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா செவந்து வந்தோடனே அரிஞ்சு வச்ச ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்குவோங்க. தக்காளி ஒரு அரை வேக்காடு வந்தோடனே ஒரு மூணு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. அவ்வளோதாங்க. சட்டி இறக்கி கீழே வச்சு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு கரண்டி மிளகாத்தூள், ரெண்டு கரண்டி மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. அடுப்பில் வச்சு நம்ம சாந்தெல்லாம் போட்டு வதக்குனோம்னா கருகி போயிடுங்க. அதனால தான் இறக்கி வச்சு நான் சாந்து போட்டு நல்லா வதக்குறேங்க. அப்புறம் நம்ம வதக்கி வச்ச மசாலாலாம் ஆற வச்சு ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டிக்க வேண்டியதாங்க. எப்போவுமே அம்மியில் தாங்க அரைச்சி குழம்பு வைப்பேன். இன்றைக்கி மசாலாலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு ஆட்டுக்கல்லே போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. முதல்ல இந்த இஞ்சை தேடி கண்டுபிடிச்சி ஓரத்தில் நசுக்கி அரைச்சிக்கணுங்க. மற்ற பொருளெல்லாம் சீக்கிரம் மசிஞ்சிருங்க. மசாலாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு தேங்காய் எண்ணெயும் சேர்த்து ஒரு அரை கரண்டி சோம்பு போட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணுங்க. அப்புறம் நறுக்கி வச்ச காளானையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணுங்க. காளானில் தண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து ஆட்டுக்கல் கழுவுன தண்ணியும் சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருவோங்க. குழம்பு கொதிஞ்சு திக்காகி வந்தோடனே மல்லித்தழையும் தூவி விட்டு இறக்குனா காளான் குழம்பு ரெடிங்க. அவ்வளோதாங்க. சுட சுட சோத்தை போட்டு காளான் குழம்பையும் ஊற்றி ரெண்டு கீத்து மாம்பழத்தையும் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லணுங்க.